திருச்செந்தூர் கந்தர் கலிவெண்பா பாடல்கள் இருபத்தொன்று முதல் இருபத்தைந்து வரை. புன்முறுவல் பூத்தலர்ந்த பூங்குமுதச் செவ்வாயும் ஜென்மவிடாய் தீர்க்கும் திருமொழியும் விண்மலிதோள் வெவ்வசுரர் போற்றிசைக்கும் வெஞ்சூரனை தடிந்து தெவ்வருயிர் சிந்தும் திருமுகமும் எவ்வுயிர்க்கும் ஊழ்வினையை மாற்றி உலவாத பேரின்ப வாழ்வு தரும் செய்ய மலர்முகமும் சூழ்வோர் வடிக்கும் பழமறைகள் ஆகமங்கள் யாவும் முடிக்கும் கமலமுகமும் விடுத்தகலா பாச இருள் துறந்து பல்கதிரில் சோதிவிடும் வாசமலர் வதன மண்டலமும் நேசமுடன் போகமுறும் வள்ளிக்கும் புத்தேளிர் பூங்கொடிக்கும் மோகம் அளிக்கும் முகமதியும் தாகமுடன் வந்தடியில் சேர்ந்தோர் மகிழ வரம் பலவும் தந்தருளும் தெய்வமுகத் தாமரையும் கொத்தவிழ்ந்த வேரிக்கடம்பும் விரைக்குரவும் பூத்தலர்ந்த பாரப்புய சலி சயிலம் பன்னிரண்டும் ஆரமுதம் தேவர்க்கு உதவும் திருக்கரமும் சூர்மகளிர் மேவ குழைந்தணைந்த மென்கரமும் ஓவாது மாரி பொழிந்த மலர்க்கரமும் பூந்தொடையல் சேர அணிந்த திருக்கரமும்.